ilayaraja வின் மகளான bhavatharini அவர்கள் பின்னணி பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் தமிழ் சினிமாவில் வலம் வந்தார். இவர் கல்லீரல் மற்றும் பித்தப்பை புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு இலங்கை தலைநகர் கொழும்புவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது 47வது வயதில் 2024 ஜனவரி 25 அன்று மாலையில் காலமானார். இவருடைய கடைசி ஆசை குறித்து தற்போது இவருடைய கணவரான சபரிராஜ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி bhavatharini மற்றும் அவரது கணவரான சபரிராஜ் இருவரும் இலங்கை சென்றதாகவும், அந்த நேரத்தில் bhavatharini அவர்களுக்கு உடல்நிலை மிகவும் மோசமான கட்டத்தை நெருங்கிய நிலையில் பவதாரணியின் கணவர் தமிழ்நாட்டிற்கு திரும்பி சென்று விடலாம் என கூறியிருக்கிறார். ஆனால் bhavatharini அவர்கள் தன்னுடைய தந்தை ilayaraja ஒரு கான்சர்ட்டிற்காக இலங்கை வருகிறார் என்றும் தனக்கு அவரை காண வேண்டும் போல் உள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதற்குரியதை போன்று அவரது தந்தையான ilayaraja அவர்கள் இலங்கைக்கு வந்த பின்பு தாரணியை சந்தித்து பேசியதாகவும் பவதாரணியின் கணவர் தெரிவித்திருக்கிறார். bhavatharini என்னுடைய கடைசி ஆசையாக அவருடைய தந்தையை பார்த்து விட்டார் என்றும் தன்னுடைய அப்பா காண வேண்டும் என்பதே அவரின் கடைசி ஆசையாக அமைந்து விட்டது என்றும் பின்னணி பாடகி பவதாரணியின் கணவர் தெரிவித்திருக்கிறார்.